வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இண்டஸ்ட்ரியல் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் காளப்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. kalapatti டு சித்ரா ரோட்டிலிருந்து முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் லொக்கேட்டாக இருக்குங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் தொண்ணூற்றி நாலு அடிங்க, நீளம் நூற்றி முப்பத்தேழுங்க. மொத்தம் இருபத்தேழு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதினெட்டரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.